வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கராங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட்டாக இருக்குதுங்க. பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு கிலோமீட்டர்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பத்தி மூணு கிலோமீட்டரில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. மூணு பக்கம் தோப்புக்கு நடுவில் தான் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி பக்கம் வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக எட்நூறு மீட்டர்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கமர்ஷியல் சர்வீஸ் மட்டும் ஒன்று வாங்கி வச்சுக்கிறாங்க. பூமி வந்து ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. காடு ஸ்கொயராக வந்துடுங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி பர்பஸ்க்கு, குடோன் பர்பஸ்க்கெல்லாம் ஏற்ற பூமிங்க. லேஅவுட் போகிற அப்படின்னா தாராளமாக போடலாங்க. மெயின் ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா பக்கம் சென்ட் சென்ட் போய் போயிட்டுருக்குதுங்க. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு லே அவுட் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு வந்து கரெக்டாக எட்நூறு மீட்டருங்க. வாங்கி சைட் போடுறதுக்கு அருமையான பூமிங்க. இந்த லேண்டு கிழவு சைடு தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. சுற்றியுமே தோப்பு இருக்கிற ஏரியாங்க இது. நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாவில். பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. இது லேண்டுக்கு மேவார சைடு இருக்கிற தோப்புங்க. இது பார்த்தீங்கன்னா வடவரமாக இருக்கிற தோப்புங்க. மொத்த ஏரியா வந்து ஆறு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.